பிராணமய கோஷத்தை எப்படி ஒழுங்கு செய்யறதுன்னு பார்க்க போறோம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படியெல்லாம் இல்லை. எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்தி வேணும்னு நினைக்கிறீங்களோ இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா 3 நிமிடம் மெதுவாக இரு கைகளையும் லேசாக உரசுங்கள். மூச்சுக்காத்தை கவனித்தால் நமது பிராணசக்தி அதிகமாகும். நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா கண்களை மூடி ஒரு நாளில் எவ்வளவு முறை மூச்சுக்காற்று உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்களோ பிராண உடல் அடர்த்தி அதிகமாக வீரியமாக இருக்கும். அன்பே தெய்வம். ஆனா பானா சதி தியானம்னு இருக்குங்க. இது புத்தர் உலகத்துக்கு கொடுத்ததுங்க. புத்தர் அவருடைய ஆறா 2 கிலோமீட்டருக்கு இருக்குமாமா. நமக்கெல்லாம் அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுலேயே முடிஞ்சிருது. புத்தருடைய ஆறா பல கிலோமீட்டருக்குன்னு சொல்றாங்க. அது காரணம் என்னன்னா ஆனா பானா சதி தியானத்தை அவர் செஞ்சிருக்கார். புத்தர் உலக மக்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதம் ஆனா பானா சதி தியானம். ஆனா பானா, ஆனா அப்படின்னா மூச்சு காத்து உள்ள போறது, இன்ஹேல். அபானா அப்படின்னா எக்ஸ்ஹேல். சதி கவனிக்கிறது, தியானம், பயிற்சி. மூச்சுக்காத்து உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் வேடிக்கை பார்க்கும் பயிற்சியின் மூலமாக பிராண உடலை சக்தி அடைய செய்ய முடியும். இது எப்போ வேணா செய்யலாம். பஸ்ஸில் போகும்போது, சினிமா பார்த்துட்டு இருக்கும் பொழுது, டிவி பார்த்துட்டு இருக்கும் பொழுது, சமையல் பண்ணும் பொழுது, ஒரு மீட்டிங் உட்காந்து கேட்கும் பொழுது, பள்ளியில் ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ உங்கள் மூச்சுக்காத்து உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பாருங்க. எப்பப்பெல்லாம் டைம் இருக்கும். இதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படியெல்லாம் இல்லை, எப்போ வேணா செய்யலாம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தோன்றுகிறதோ, எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பயிற்சி செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் நீங்கள் டவுனாக இருக்கீங்களோ, எப்பப்பெல்லாம் நோய் இருக்கோ, எப்பப்பெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்தி வேணும்னு நினைக்கிறீங்களோ, மூச்சுக்காத்து உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பாருங்கள். ஜஸ்ட் வேடிக்கை பாருங்க. கண்ணை திறந்தும் பார்க்கலாம், கண்ணை மூடியும் பார்க்கலாம். இப்போ உங்க எல்லாருக்கும் பயிற்சி ப்ராக்டிக்கல். இப்போ நான் ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா கண்களை மூடி, அதுக்காக கார் ஓட்டும் போது கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அப்படியே கண்ணை மூடி ஓட்டிடாதீங்க. அதான் நேற்றே சொன்னேன், இன்னைக்கு வந்து கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி வைங்கன்னு. இப்போ ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் பேச மாட்டேன். நல்லா கவனிங்க. இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா 3 நிமிடம், 3 நிமிஷம்தான், 3 நிமிடம் இல்லை, 3 நிமிஷம், 3 நிமிஷம் உங்களுக்கு ஒரு பயிற்சி.
மூச்சு காத்து உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் நீங்கள் வேடிக்கை பார்க்க வேண்டும். வேற எதுவுமே இல்லை. ஜஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, இப்போ அனைவரும் கண்களை மூடுங்கள். கண்களை மூடிட்டு இப்போ நான் ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். ஆரம்பிங்கன்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கண்களை மூடி நீங்கள் நேராக உட்காந்துக்குங்க, சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க, சேரில் உட்காந்துக்குங்க. பட் கண்களை மூடி மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் இங்கே பாருங்க, வேடிக்கை தான் பார்க்கணும். As a witness. உடனே உட்காந்துட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது இல்லையா? அப்படி இழுத்து வச்சுக்கிட்டு தம் கட்டிட்டு அப்படி உட்காந்துடக்கூடாது. புரிஞ்சுக்குங்க. அதுவாக போகுது, அதுவாக வருது. ஜஸ்ட் வேடிக்கை தான் பார்க்கணும். அது உள்ளே போகுது, வெளியே வருது, அதை நீங்கள் வேடிக்கை தாங்க பார்க்கணும். ஆனா பானா சதி தியானத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னா, 4 ரெடி ஸ்டார்ட். கண்களை மூடுங்கள். ஸ்டார்ட். 3 நிமிஷம். மூச்சு காத்து உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் வேடிக்கை பாருங்கள். மூச்சுக்காத்து மெதுவாக உள்ளே செல்கிறது. மூச்சுக்காத்து மெதுவாக வெளியே வருகிறது. மூச்சுக்காத்து உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் கவனியுங்கள். கண்கள் மூடிய நிலை. மூச்சுக்காத்து உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் கவனியுங்கள். கண்கள் மூடிய நிலை. ஆனா பானா சதி தியானம்.
மூச்சுக்காத்து உள்ளே செல்வதையும் வெளியே வருவதையும் வேடிக்கை பாருங்கள். வாழ்க வளமுடன். மெதுவாக இரு கைகளையும் லேசாக உரசுங்கள். உள்ளங்கையை லேசாக உரசி கண்களுக்கு மேலே மசாஜ் பண்ணி முகத்தை மசாஜ் பண்ணி முதல் முதலில் உள்ளங்கையை பாருங்கள். அதன் பிறகு மற்ற பொருள்களை பாருங்கள். ஆனா பானா சதி தியானம். நம்ம 3 நிமிஷம் தாங்க, ரொம்பலாம் இல்லை. 3 நிமிடத்துக்கு அப்புறம் இப்போ பாருங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒன்றும் பண்ண வேண்டாங்க. மூச்சுக்காத்தை கவனித்தால் நமது பிராணசக்தி அதிகமாகும். Longer the thread higher the kite அப்படின்னு சொல்லுவாங்க. காத்தாடி பட்டம் இது உயரமாக பறக்க வேண்டும் என்றால் எவ்வளோ உயரமாக பறக்கணுமோ நூல் அவ்வளோ நீளமாக இருக்கணும். மனம் எந்த அளவுக்கு உயரமான, அதாவது பெரிய விஷயங்களை அப்படி அப்படி ரொம்ப எளிமையாக யோசிக்கணும்னா மனம் எந்த அளவுக்கு உயரமாக பறக்கணும்னா மூச்சு அவ்வளோ நீளமாக இருக்கணுமாமா. மூச்சுக்காத்தை ஒரு நாளில் எவ்வளவு முறை மூச்சுக்காற்று உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு பிராண உடல் அடர்த்தி அதிகமாக வீரியமாக இருக்கும். உங்கள் மனம் உயரத்தில் பறக்கும். எனவே ஆனா பானா சதி தியானம் செய்யுங்கள். இப்படிக்கு healer baskar. வாழ்க வளமுடன். நம்மெல்லாம் டென்ஷன், கோபம், பயம், கவலை இப்படி நெகட்டிவான எண்ணங்களோடு இருக்கிறோம். எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு மனிதன் 24 மணி நேரமும் 365 நாளும் ஹாப்பியாக வாழ்றது எப்படிங்கிற அற்புதமான ரகசியத்தை, சீக்கிரட்டை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம்.
பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தினமும் 2 மணி நேரம், மாலை 7 மணி முதல் 9 மணி வரை இந்த வகுப்புல கலந்துக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வகுப்புக்கான கட்டணம் 3000 ரூபாய். ஆமாங்க, 13 நாள் வகுப்பு, தினமும் 2 மணி நேரம், பல கெஸ்ட் வருவாங்க, நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த வகுப்பு உருவாக்குறதுக்கு பல பேர் பல மணி நேரம் பல நாட்கள் உழைத்து அருமையான ஒரு வகுப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். health கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக வாழ்வதற்கான அனைத்து ரகசியங்களையும் கொட்டி கொடுக்கிற இந்த வகுப்பு தான் the secret of happy life 13 நாள் அல்டிமேட் சேலஞ்ச். ஆமாங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணுங்க. இல்லைன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, புக் பண்ணுங்க, கலந்துக்குங்க. வாங்க, நாமெல்லாம் ஹாப்பியாக வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கோம், அதை நாம் செய்வோம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காத, எதிர்பார்த்து நடக்காத பல மாற்றங்கள் இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலேயே புதுமையாக ஒரு சேஞ்ச், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாற்றம், முன்னேற்றம், உயர்வு உங்களுக்கு ஏற்படலாம். கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.